வணக்கம். நாங்கள் லாஸ்ட் வீக் வந்து சென்னை ரயில் மியூசியத்துக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. குழந்தைங்கள கூட்டிகிட்டு போனீங்கன்னா இந்த பழைய கால ட்ரெயின்ஸு அதோடைய வந்து மாடல்ஸ் எல்லாமே வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. ஒரு ஒரு ஃபோட்டோஸில் பழைய கால அந்த ட்ரெயின் எப்போ உருவாக்கப்பட்டது, அதே மாதிரி அந்த ட்ரெயினோட பார்ட்ஸ் இது எல்லாமே வந்து ஃபோட்டோ பிடிச்சி இந்த மாதிரி வச்சுருந்தாங்க மாடல்ஸாக. ஒரு ஒரு ட்ரெயினோட பாகங்கள் இதெல்லாம் பற்றி நல்ல விளக்கமாக வந்து போட்டு வச்சுருந்தாங்க. பாம்பே டு சென்னை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ட்ரெயினும் எங்கேருந்து எங்கே வரைக்கும் போச்சு எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து சின்ன போர்டில் வச்சுருக்காங்க. ஒரு ஒரு ட்ரெயினும் எந்த ட்ரெயினோட நேம் என்ன இது எல்லாமே எழுதியிருந்தாங்க. அதே போல் உள்ளே பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல், எக்மோர் என்னென்னமோ நிறைய ட்ரெயினோட எம்ப்ளம்ஸ் இதெல்லாமே வந்து ஃபோட்டோவாக போட்டு வச்சுருந்தாங்க. மாடல் மாதிரி அழகாக பண்ணி சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக வந்து டைம் கிடச்சா ஒரு டைம் போயிட்டு வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் வந்து எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயின் மாடல் மாதிரியே ஒரு ட்ரெயின் வந்து அழகாக போயிட்டு இருந்தது. ஒரு ஒரு ஸ்டேஷனும் நின்று நின்று போகிறது இது எல்லாமே வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து சென்னை பற்றின ஹிஸ்ட்ரி எல்லாம் கூட இதில் போட்டு வச்சுருந்தது. ஒரு ஒரு ஃபோட்டோஸ் கண்டிப்பாக போனால் ரொம்ப இதெல்லாம் வந்து என்ஜாய் பண்ணி பார்க்கலாம்.